விசிககாரங்க அடிச்சுட்டாங்க, ஆஸ்பத்திரியில் அட்மிட்டான பெண் எஸ்ஐ, எல்லாமே பொய் என்று காவல்துறை மறுப்பு. சிவகங்கையில் விசிகவினரால் பெண் எஸ்ஐ தாக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு பொய்யானது மற்றும் மிகைப்படுத்தப்பட்டது எனவும் சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் விளக்கமளித்துள்ளனர். பிரணிதா மீது பொதுமக்களின் சார்பாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பலமுறை எச்சரிக்கப்பட்ட நிலையில் அவர் பொய் புகார் அளித்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடத்த உள்ளதாகவும் மாவட்ட காவல்துறை கூறியுள்ளது. வழக்கு ஒன்றின் விசாரணைக்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சோமநாதபுரம் காவல் நிலையத்திற்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த இளைய கௌதமன் உள்ளிட்ட சிலர் தன்னை தாக்கியதாக அந்த காவல் நிலையத்தில் எஸ்ஐயாக பணிபுரிந்த பிரணீதா பரபரப்பு புகாரும் கூறியிருந்தார். மேலும் தன்னை கத்தி உள்ளிட்டவற்றால் கீறியதாக காரைக்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் சிவகங்கையில் விசிகவினரால் பெண் எஸ்ஐ தாக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு பொய்யானது மற்றும் மிகைப்படுத்தப்பட்டது எனவும் சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் விளக்கமளித்துள்ளனர். இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிக்கையில் திரு இளைய கௌதமன் உட்பட சிலர் சோமநாதபுரம் காவல் நிலையத்தில் தன்னை தாக்கியதாக WSI திருமதி பிரணீதா கூறும் குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு செய்தி பரவி வருகிறது. இது தொடர்பாக சார்பு ஆய்வாளர் கூறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக முதற்கட்ட விசாரணை நடைபெற்றது. விசாரணையில் நிலையத்தின் சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு மேலும் நிலையத்தில் இருந்த காவல்துறையினர் மற்றும் மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணையின் அடிப்படையில் சார்பு ஆய்வாளர் தாக்கப்பட்டதாக கூறிய குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது மற்றும் மிகைப்படுத்தப்பட்டது எனவும் தெரிய வருகிறது. மேலும் அன்று மாலை அமராவதி புதூர் கிராமத்தில் உள்ள கோவில் நில தகராறு தொடர்பாக இரு பிரிவினர் சோமநாதபுரம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக வந்திருக்கின்றனர். அது குறித்து எஸ்ஐ திரு முத்துகிருஷ்ணன் என்பவர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் வாகன சோதனைக்கு பிறகு WSI திருமதி பிரணீதா நிலையத்திற்கு வந்து மேற்படி எஸ்ஐ திரு முத்துகிருஷ்ணனின் விசாரணையில் தலையிட்டார். விசாரணைக்கு வந்திருந்த ஒரு பிரிவினர் ஆட்சேபனை தெரிவித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து மேலும் WSI திருமதி பிரணீதாவிற்கும் கிராமத்தினரிடம் வந்திருந்த அமராவதி புதூரை சேர்ந்த திரு இளைய கௌதமன் என்பவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து விசாரணைக்கு வந்திருந்த கிராமத்தினர் கலைந்து சென்றனர். சார்பு ஆய்வாளர் ஒருவர் தனியார் மருத்துவமனையிலும் தொடர்ந்து காரைக்குடி அரசு மருத்துவமனையிலும் 10 பேர் அவரை தாக்கியதாக கூறி சிகிச்சைக்கு சேர்ந்தார். அங்கிருந்த மருத்துவர் அவரை பரிசோதித்து அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் உள்நோயாளியாக அனுமதிக்க தேவையில்லை என்றும் கூறினார். இருப்பினும் அவர் மறுத்து மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்ந்தார். அதே நேரத்தில் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக பத்திரிகைகளுக்கு இது தொடர்பாக செய்தியும் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டு பொய்யானது மற்றும் மிகைப்படுத்தப்பட்டது என்று தெரிய வருகிறது. முன்னதாக இந்த WSI திருமதி பிரணீதா மீது பொதுமக்களுடைய சார்பாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பலமுறை எச்சரிக்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் கடந்த 18/11/2024 தேதி நிர்வாக குற்றச்சாட்டு காரணமாக அவர் சோமநாதபுரம் காவல் நிலையத்திலிருந்து சிவகங்கை நகர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் அவர் தனது பணிமாறுதல் செய்யப்பட்ட காவல் நிலையத்திற்கு பணிக்கு அறிக்கை செய்யாமல் 30/11/2024 முதல் 16/1/2025 வரை 48 நாட்கள் மருத்துவ விடுப்பில் இருந்தார். தொடர்ந்து சோமநாதபுரம் காவல் நிலையத்திலேயே பணிபுரிந்து வருகிறார். பெண்கள் மற்றும் பெண் காவலர்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான பெறப்படும் புகார்கள் மீது தனி கவனம் செலுத்தப்பட்டு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. இந்த குற்றச்சாட்டு பொய்யானது மற்றும் மிகைப்படுத்தப்பட்டது என்பது மீண்டும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் விரிவான விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.